இம்சை அரசன் இன்பநிதினு படம் எடுக்க வச்சிருவாங்க போலிங்க. இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் வடிவேலு குழந்தையா இருக்கிறப்ப அழுதுகிட்டே இருப்பார். டப்புன்னு ஒருத்தன் அடி வாங்குவான். அடி வாங்குறத பார்த்தோன்னே சிரிப்பாப்புல குழந்தை வடிவேலு. உடனே என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு ஒருத்தங்க வரிசையாக வந்து அடி வாங்குங்கடாம்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி இன்னும் கட்சியிலேயே உள்ளுக்குள்ளே எதுவும் வரல, களத்துக்கு தான் வந்திருக்காப்புல. களத்துக்கு வந்த முத நாளே கலெக்டர் இடத்த காலி பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்படி அது ஒரு பெரிய விஷயம் ஆகிப்போச்சுன்னு வைங்களேன். இன்பநிதிக்காக பண்ணியிருந்தாவது பரவாயில்ல, இன்பநிதி ஃப்ரெண்ட்ஸுக்காக கலெக்டர் எந்திரிச்சு இடத்த காலி பண்ணி கொடுக்குற அளவுக்கு ஆயிருச்சுன்னு வெளியில் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பேர் கலெக்டருக்காக காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கப்ப கலெக்டர் கத்துன அத்தனை பேரையும் வரிசையை நிற்க வச்சு இந்த ராமராசன் அந்த குத்திக்கிட்டே போவார்ல, அந்த மாதிரி அத்தனை பேர் மூஞ்சிலே கறியை அப்பிக்கிட்டே போயிருக்காங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம் இல்லைங்க. என்னையை யார் எந்திரிக்க சொல்லணும்னு கலெக்டர் கற்பூராட்சி சத்தியம் பண்ணுறாப்பா. கலெக்டரே சொல்லிட்டாங்கப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்பநிதிக்காக நான் எந்திரிச்சு இடம் கொடுத்தேன்னு எவங்க சொன்னது? நாங்களுமே அப்படி சொல்லலைங்க. இன்பநிதி ஃப்ரெண்ட்ஸுக்காகத்தான் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னு எல்லாரும் வெளியில் சொல்லலை, பார்த்தாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்கன்னு வைக்கல அவங்க. இப்போ கலெக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, துணை முதலமைச்சர் எந்திரிச்சாரு, அவர் எந்திரிச்சதுக்காக மரியாதைக்காகத்தான் நானும் எந்திரிச்சேன், மற்றபடி என்னையை என்னமோ விரட்டி விட்டு ஓரமாக நிற்க வச்சு இன்பநிதி அவரோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து சல்லிக்கட்டை பார்த்ததா நீங்கள் எல்லாரும் திரிச்சு பேசுறீங்க. கலெக்டரே இப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம வேற என்னத்தை இப்போ யாருக்காக உட்காந்து இவ்வளோ தூரம் கத்திட்டு கிடக்குறாங்க? கலெக்டருக்கு அதை கட்சிக்காரங்க எந்திரிச்சு இடம் கொடுக்கறதுல யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஏன் இப்போ கிட்டத்தட்ட எப்படி இன்பநிதியை தாங்குறாங்கன்னா, அந்த பாகுபலி படத்தை சத்யராஜ் என் தோளில் தலை மீதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காலை தூக்கி தலையில் வைக்காத குறை, அந்த அளவுக்கு பயங்கர விசுவாசமாக அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கட்சிக்காரங்கன்னா அப்படித்தான் இருக்கணும். பட் கலெக்டர் நான் ஏன் மேன் அப்படி இருக்கணும் அப்படின்னு நியாயமாக கேட்கலாம். பட் ஆனால் கேட்க முடியாது. உள்ளுக்குள்ள அவ்வளோ பேர் சுற்றி இருக்க இடங்கள்ல கலெக்டர் அவங்களுக்குள்ள ஒன்றும் பெரிய அத்தாரிட்டி எல்லாம் கிடையாது. ஜல்லிக்கட்டில் யார் முக்கியமாக வர, கலெக்டர் தலைமை தாங்கிறது முக்கியமாக, இங்கே முன்வரிசையில் உட்கார்றது முக்கியமாக, இல்லை வரப்போகிற முதல்வர், எதிர்கால முதல்வர், துணை முதல்வர் அவர் வரப்போகிறது முக்கியமா அப்படின்றதெல்லாம் வந்து நிறையா கேள்விக்கு நமக்கு கலெக்டர் மேலே உள்ள அக்கறையினால தான் நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஏன்னா இந்த கலெக்டருக்கு இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எந்த அவமானமும் இல்லையே, நான் அவமானப்பட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா, இல்லை எனக்கு இது அவமானமாக இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா, நான் ரொம்ப இதுவாக தான், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் அழுகலையே, ஒய் என் கண்ணில் ஏதாவது வருதா என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் கலெக்டர் கிட்டத்தட்ட ஒத்த வரியில் விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அங்கே என்ன நடந்துச்சு, அங்கே இருந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அங்கே அதை ஒளிபரப்புனாங்க பார்த்தீங்களா, அதை பார்த்து அத்தனை பேருக்குமே என்ன நடந்துச்சுன்னு புரிஞ்சிருக்கும். ஒட்டு மொத்தமாக இன்பநிதி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அவர் வந்திருக்கார். எனக்கு என்னமோ இந்த ஜல்லிக்கட்டை இன்பநிதிக்காகவே நடத்தின மாதிரி இருந்தது, டெடிகேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. நடத்தின மாதிரின்னு சொல்ல முடியாது, அர்ப்பணிச்சருக்கு அர்ப்பணிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது இதெல்லாம் உங்களுக்காகத்தான் இத்தனை நாளாக இருந்தது, அந்த மாதிரி எனக்கு என்னமோ இன்பநிதிக்காக நடத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு. அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருப்பார் இல்லையா, எங்கள் தாத்தா முதல்வர், எங்கள் அப்பா துணை முதல்வர், நான் நினச்ச தமிழ்நாட்டில் எப்படி வேணாலும் இருக்கலாம், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டோட இளவரசன் இன்னைய தேதிக்கு நான் தான் இல்லைப்பா சொல்லியிருப்பார். ஃப்ரெண்ட்ஸும் வந்து எங்கேயோ ப்ரூவ் பண்ணி காமி பார்ப்போம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அதை அந்த இடத்துல அவர் அவர் அந்த பெருமையை வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு தாங்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடோடது. அதனால தானே தவிர மற்றபடி வேறு அவர் கட்சிக்கு வர்றதுனால, அவர் வந்து கட்சி தலைவர் ஆகிறதுனால, இல்லை நாளைக்கு சிஎம் ஆகிறதுனால, துணை முதல்வர் ஆகிறதுனால யாருக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. உண்மையிலேயே யாருக்கு இங்கே ரோஷம் வரணும் அப்படின்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு, அது வேறு டாபிக்கு. பட் ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு உண்மையிலேயே இப்போ திமுக அவங்களோட இதுக்காக நடத்துனதா, இல்லை மதுரைக்கு எப்பயும் நடக்கிற அந்த கிராமத்துக்கு நடத்துகிற அந்த ஒரு இதுக்காக நடத்துனதா, யாருக்காக நடத்துனது, இல்லை இன்பநிதிக்காக நடத்துனதா அப்படின்றத ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. பட் கலெக்டரே இப்படி சொன்னதுக்கப்புறம் இனிமேல் நீங்கள் இதை டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யாரை காப்பாற்ற போகிறீங்க, எதுக்காக புரண்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் அழுது உருண்டுக்கிட்டு கிடக்குறீங்க, இப்போ என்ன நடந்து போச்சு? கலெக்டரே எனக்கு இது கௌரவமாக தான் இருக்குது, எனக்கு எந்த விதமான பாதிப்பும் என்னோட மரியாதைக்கு எந்த குறைச்சலும் இல்லையே. இன்னும் கூட அவங்க கலெக்டர் சொல்லலாம், கொஞ்சம் மூட்டு ஒரு மாதிரி ஜவ்வுன்னு இழுத்து பிடிச்சிருந்துச்சு, அதுக்காக எந்திரிச்சு நான் தான் நிற்கிறேன்னு சொன்னேன். அவங்க வந்து நான் எந்திரிச்சு நான் இனிமேல் உட்கார மாட்டேன்னு சொன்னதுனால அவங்க வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படியா இருந்தாலும் சரி, இன்பநிதி வாழ்க.